வணக்கம் நண்பர்களே, Envazhi Cinema தளத்துக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். விடாமுயற்சி படத்தோட விமர்சனங்கள் நிறைய கலந்து கட்டி வந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் பாசிட்டிவ் ரிவ்யூ வருது, கடுமையான விமர்சனங்களும் வருது, சுமார் பரவாயில்ல அப்படிங்கிற விமர்சனங்களும் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இதில் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் சொல்கிற அத்தனை பேருமே சொல்கிறது என்னென்னா, ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு பெரிய முன்னணி நடிகர், அவர்கிட்ட இருந்து எதிர்பாராத ஒரு படம் இது. ஒரு வழக்கமாக வந்து அந்த ஹீரோயிச பிம்பம் இல்லாமல் ஒரு இயல்பான மனிதனுக்கே உரிய அத்தனை ப்ளஸ்ஸு மைனஸு எல்லாம் கலந்த ஒரு மனிதனை முன்னிறுத்துகிற ஒரு கதை இது அப்படின்ட்டு அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ் சொல்லியிருக்கிறவங்க நியாயப்படுத்துகிறாங்க. அதிலும் குறிப்பாக அஜித், த்ரிஷா இந்த இருவருக்குமான அந்த மனமுறிவு ஏன் ஏற்படுது? மனமுறிவுன்னா விவாகரத்து இல்லை, விவாகரத்தை நோக்கி அவங்க ஏன் போகிறாங்க, அதற்காக வைக்கப்பட்ட அந்த ரீசன் இருக்கு, அது வந்து ரொம்ப வேலிடானது, இயல்பானது. ஒரு கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமா இருக்காங்க, காதலிச்சு திருமணம் செய்து கொண்ட கணவன் மனைவி இருவரும் பிரிகிறாங்கன்னா அதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும்? கண்டிப்பா வந்து அதுல ஒரு எக்ஸ்ட்ரா மெரிட்டல் ரிலேஷன்ஷிப்னு சொல்றாங்களே, அந்த உறவுங்கிறது கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் அது ஒரு காரணம் இல்லையா? அந்த காரணத்தை இந்த படத்துல போல்டா முன் வச்சிருக்காங்க. அதை அஜித் வந்து தெரிந்தே அதை வைங்கன்னு சொல்லியிருக்காரு, அதில் நடிச்சிருக்காருன்னும் போது அவர் வந்து ஒரு இன்டென்ஷனா தான் இதை பண்ணியிருக்காரு. ஒரு படம் நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னு தான் அவர் வந்து முடிவு எடுத்திருக்கார். ஒரு நேர்கொண்ட பார்வை மாதிரி ஒரு இந்த விடாமுயற்சியை வந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் பண்ணியிருக்காரு. அதை நிறைய பேர் பாராட்டுறாங்க. அதே நேரம் அஜித்தை வச்சு ஒரு கமர்ஷியல் பிளாக் பஸ்டர் கொடுக்காம இது என்ன பரிசோதனை முயற்சி? ஏற்கனவே லைக்கா நிறுவனம் மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்கு, அவங்க கிட்ட போய் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? இந்த படத்து கதையை வந்து ஏன் ஒரு ஹாலிவுட் படத்தை பார்த்து அடிக்கணும்? அந்த கதையை வந்து அப்படியே இந்த படத்தை பத்தி குறிப்பிட்டு சொல்லியிருந்தா இங்க அவ்வளோ டேலண்டடான இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட இன்னும் வித்தியாசமான கதைகள் இருக்கும், இப்படித்தான் ஒரு கதை அமையணும் அப்படின்னு சொல்லியிருந்தா வந்து அவங்க அதை சிறப்பாக பண்ணியிருப்பாங்களே. இந்த படத்துக்காக எதுக்கு இத்தனை கோடியை நீங்க காப்பிரைட்டுக்காக கொடுத்தீங்க? அதே போல இந்த படத்தை ஏன் அஜர்பைஜான்ல போய் எடுத்தீங்க? அஜர்பைஜானுங்கிற அதை விட வந்து மிகச்சிறப்பான பல இடங்கள் நம்ம இந்தியாவில் இருக்கு, தமிழ்நாட்டிலே இருக்கு, அங்க எடுத்திருக்கலாமே. இந்த மாதிரியான ஆதங்கத்தையும் குற்றச்சாட்டுகளையும் பலர் முன்வைக்கிறாங்க. அதிலும் ஒரு சில நியாயம் இருக்கத்தான் செய்யுது, அதையெல்லாம் ஒரேடியா நம்ம மறுத்துட முடியாது. இன்னொரு பக்கம் வந்து இயல்பா ஒரு படத்தை பொழுதுபோக்கா என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு போற ரசிகர்கள் வந்து முழுமையா வந்து எங்களுக்கு இது திருப்தி இல்லை அப்படிங்கிற கருத்துக்களையும் அந்த அவங்க முன்வைக்கிறாங்க. எனிஹோ ஒரு கலந்து கட்டி கலவையான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு இந்த 24 மணி நேரத்துல. இப்போ இந்த படத்துக்கான வசூல் என்ன, வசூல் நிலவரம் என்ன, ஆக்சுவல் நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிற கேள்வி நேற்றுலேருந்து அஜித் ரசிகர்களுக்கு இருக்கு. ஏன்னா அஜித்தோட படத்துக்கான ஓப்பனிங்கிறது இரஸ்பெக்டிவ் ஆஃப் குவாலிட்டி அல்லது அந்த படத்தினுடைய உண்மையில அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இதை தாண்டி அஜித் படத்துக்குன்னு வர்ற ஒரு வசூல் இருக்கே, அதை தெரிந்து கொள்ளுகிற ஆவல்ல வந்து நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அது விதவிதமா இந்த படத்துக்கும் போஸ்டர்கள் அடிச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க ஆன்லைன்ல. அதையெல்லாம் வந்து நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இந்த படம் வெளியான நாள் என்ன, இந்த படம் வெளியாகிற சீசன் எப்படி இருக்கு, இந்த படத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வெளியே எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்கு, இது எல்லாத்தையும் நீங்க உள்ள வச்சுக்கிட்டு இந்த நம்பர்ஸை வந்து நீங்க பார்க்கணும். இந்த நம்பர்ஸை நான் இப்ப சொல்ல போறதில்ல உங்களுக்கு. பொதுவாக இப்போ நான் அந்த சொன்ன அந்த நிலைமையை மட்டும் முதல்ல அலசிடுவோம். தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு jam packed opening, there is no difference of opinion. எல்லா திரையரங்குகளிலும் 90லிருந்து 95% வரைக்கும் வந்து டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டு நல்ல ஒரு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் இந்த படம் ஆரம்ப நாளான வியாழக்கிழமை பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து ஓடுச்சு. இரவு காட்சி, நள்ளிரவு, அதாவது இந்த ஈவன் 12 மணி காட்சி கூட வந்து இந்த படம் பல அரங்குகளில் 90% பார்வையாளர்களோட ஓடி இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் வந்து 52 ஸ்கிரீன்ஸ், அதாவது 52 சினிமாக்கள்ல தான் இந்த படத்தை திரையிட்டு இருந்தாங்க. 52 சினிமாக்கள். சினிமாங்கிறது வேற, ஸ்கிரீனுங்கிறது வேற. 10 ஸ்கிரீன் இருந்தாலும் ஒரு தேட்டர் வந்து ஒரு சினிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கிரீன் கவுண்ட் வேற. இது சென்னையில். பக்கத்து மாநிலமான பெங்களூர், அங்க பார்த்தா ஆச்சரியம் என்னடான்னா 97 சினிமாவில் வந்து இந்த படத்தை வந்து போட்டிருக்காங்க. 97 சினிமா அரங்குகள், அதுல 1100க்கும் அதிகமான காட்சிகள். இது வந்து எந்த ஒரு Tamil படத்துக்கும் ஜெயிலருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் இவ்வளவு எண்ணிக்கையில் அந்த காட்சிகள், அதிக எண்ணிக்கையிலான காட்சிகள் அங்கே திரையிடப்பட்டிருக்கு. அவ்வளவு பெரிய ஸ்கிரீனிங் பெங்களூரை பொறுத்த வரைக்கும். அதே போல ஹைதராபாத், கொச்சி, எர்ணாகுளம் இங்கெல்லாம் கூட வந்து கணிசமான அரங்குகள்ல இந்த படத்தை வந்து போட்டிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஜாம் பேக்டு ஹவுஸ் அந்த படம் ஓடுச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஆனால் அண்டை மாநிலங்களில் அந்த நிலை இல்லை. நம்ம பிராக்டிக்கலா சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். கண்ணை மூடிக்கிட்டு வந்து ஒரு விஷயத்த சொன்னா உடனே மூர்க்கத்தனமா எதிர்க்கக்கூடாது. இருக்கிற நிலைமை என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதுல பெங்களூர்ல உதாரணத்துக்கு பெங்களூர்ல ஒரு பிவிஆர்ல ஒரு ஸ்கிரீன், ஒரு காட்சி 11:30 மணி காட்சி, 11:30 மணி காட்சியை நான் 11:45க்கு வந்து ஓப்பன் பண்றேன். 11:30 மணி காட்சி தொடங்கி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஸ்கிரீன்ல எத்தனை பேர் பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து நான் அதை கால் மணி நேரம் கழிச்சு வந்து அந்த ஸ்கிரீனுக்கு டிக்கெட் புக் பண்ண நான் ஓப்பன் பண்ணா அந்த அரங்கில் மொத்தமாக 28 பேர் டிக்கெட்டு தான் வந்து விற்பனை ஆயிருக்கு. 28 பேர் தான் ஸ்கிரீன், அதாவது அந்த அந்த தேட்டர்ல இருக்காங்க.
பெரிய ஒரு 300-400 இருக்கைகள் கொண்ட ஒரு தேட்டர்ல எத்தனை பேர் உட்காந்து பார்க்குறாங்க? 28 பேர் தான் உட்காந்து பார்க்குறாங்க. இது வந்து படம் சரியா போல அப்படியெல்லாம் சொல்றதுக்காக இதை நான் சொல்லல. பக்கத்து மாநிலங்கள்ல ஓப்பனிங் எப்படி இருந்தது, அப்பதான் வந்து இந்த நம்பர் என்ன அப்படிங்கறத நீங்க உங்களுக்கு ஜஸ்டிஃபை ஆகும், அதுக்காக இதை சொல்றேன். ஸோ இந்த நிலை தான் பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, கொச்சியில, எர்ணாகுளத்துல அல்லது விசாகப்பட்டினம், இந்த எல்லா நகரங்களில் உள்ள திரையரங்குகளிலும் இந்த பொதுவான ஒரு நிலையை என்னால் பார்க்க முடிஞ்சது. அதிகபட்சம் 30% 40% டிக்கெட்டுகள் தான் இந்த பக்கத்து மாநில அரங்குகள்ல சேல் ஆயிருந்தது. நார்த் இந்தியாவில் எப்படி இருக்குன்னா, நார்த் இந்தியாவில் இன்னும் மோசம். நார்த் இந்தியாவில் மும்பை, புனே, டெல்லி இந்த நகரங்களில் உள்ள அரங்குகள் எல்லாவற்றிலுமே வந்து நான் செக் பண்ணி, எல்லாவற்றிலும்னா 1000 ஸ்கிரீன்லேயும் இல்லை, ஒவ்வொரு நகரத்திலும் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஸ்கிரீன்ல எப்படி இருக்கு க்ரௌடு, எவ்வளோ பேர் உட்காந்து பார்க்குறாங்க, அதை வந்து நான் இந்த ஷோ டைம்லேயே வந்து நான் கிளிக் பண்ணி பார்க்கும்போது பொதுவாகவே 15% தான் வந்து அங்கே டிக்கெட்டுகள் விற்பனையாகி இருந்தன. இதை வந்து வட இந்தியாவில் இருக்கிற மல்டிபிளக்ஸ் அசோசியேஷன் அந்த சங்கம் இருக்கு பாருங்க, அந்த சங்கம் உறுதிப்படுத்தியிருக்கு. விடாமுயற்சிக்கு முதல் நாளில் வட இந்திய மால்களில் மட்டும் 15% ஓப்பனிங் தான் இருந்தது, டிக்கெட்டுகள் விற்பனையாகி இருந்தது அப்படிங்கிறத அங்க பார்க்க முடிஞ்சது. இது வந்து அஜித் படம், விஜய் படம் இப்படியெல்லாம் நீங்க கருத்துல வச்சுக்காதீங்க. ஒரு வார நாளில், வார வேலை நாளில் யார் படம் ரிலீஸ் ஆனாலும், ஈவன் அது ரஜினி படமே ரிலீஸ் ஆனாலும் கூட வட இந்திய பகுதிகளில், அதுவும் உள்ளார்ந்த நகரங்களில் இருக்கிற மல்டிபிளெக்ஸ்ல இதுதான் நிலைமை. 15லேருந்து 20%, 30% சேல் ஆயிடுச்சுனாலே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. நார்த் இந்தியாவில் 30% டிக்கெட் வித்தா அது பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. போதுமா? இப்போ உங்களுக்கு அது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவில் இதுதான் நிலைமை. Tamil நாட்டில் நல்ல ஓப்பனிங்கு, இந்தியாவில் சுமாரான ஓப்பனிங்கு. வெளிநாடுகளில் எப்படி இருந்தது அப்படின்னா, வெளிநாடுகளில் பிரீமியர் காட்சிக்கு ஓரளவு அந்த மக்கள் திரளாக வந்திருந்தாங்க. மற்றபடி அந்த வழக்கமான ஷோக்கள் ஆரம்பிச்சது பாருங்க, எப்பயும் போல இப்போ நான் அது அமெரிக்காவாக இருக்கட்டும், அல்லது ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், அல்லது பிரிட்டனாக இருக்கட்டும், அங்கே எல்லாமே வந்து ஒரு 40 பேர் கொண்ட 40 சீட்டு இருக்கிற ஒரு ஸ்க்ரீனுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் மிஞ்சி போனால் 10 பேர் பார்த்தாங்கன்னா பெரிய விஷயம். நேற்று ஒரு நண்பரோட அதை செக் பண்ணும்போது விடாமுயற்சி படத்துக்கு 2 இருக்கை புக் ஆகியிருக்கு. அடுத்து வரப்போற ஒரு படம், அது வந்து ஹாரி பாட்டர், அந்த படம், அந்த படத்தினுடைய 13ஆம் தேதி என்ன வருது, அந்த படத்துக்கு பார்த்தா 10 பேர் உட்காந்துருக்காங்க. இதுதான் வித்தியாசம். ஹாலிவுட் படம் ஒன்று, மிகப்பெரிய படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு 10 பேர் முன்பதிவு பண்ணியிருக்காங்க. விடாமுயற்சிக்கு ஒரு திரையரங்கில் 2 பேர் தான் புக் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒரு தேட்டரில் பார்க்கும்போது 4 பேர் புக் பண்ணியிருந்தாங்க. இதுதான் வெளிநாடுகளின் நிலைமை.
இதை மனசுல வச்சுக்கிட்டு இப்போ இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் என்ன அப்படிங்கிறத அந்த புள்ளி விவரத்தை சொல்றேன், பார்த்துக்கோங்க. இந்த படம் முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் 27 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. யாரும் அதிர்ச்சி அடைஞ்சிடாதீங்க, அஜித் படம் வந்து இன்னும் பெருசா போயிருக்கும், ஏன் கம்மியா சொல்றீங்க அப்படிலாம் கேட்காதீங்க. இப்போ இவ்வளவு நேரம் ரீசன்ஸ் முன்கூட்டி சொல்லிட்டல, இதை மனசுல வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 27 கோடி அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் 34 கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு முதல் நாள் வசூலாக. அதே போல வெளிநாட்டு வசூல் இதெல்லாம் வந்து கணக்கு பண்ணா வெளிநாடுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 20 கோடி வரைக்கும் அந்த படத்துக்கு வசூலாக கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. பட் இது அபிஷியல் கிடையாது. இன்னும் கூட வந்து சில பகுதிகளிலிருந்து அந்த வசூலான தொகை வரல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படம் இந்த முதல் நாளில் உலகம் முழுக்க வசூலிச்ச தொகையினுடைய அளவு 55 கோடிக்கு உள்ள. இதுதான் விடாமுயற்சியினுடைய டே 1 ரிப்போர்ட்டு. இதை நீங்க எங்க வேணா போய் செக் பண்ணிக்கலாம், எந்த தியேட்டர்ல வேணா நீங்க போய் செக் பண்ணலாம். இப்பெல்லாம் வந்து தியேட்டர் ஓனரை பார்த்து தியேட்டர் மேனேஜரை பார்த்து புள்ளி விவரம் கொடுக்கணும்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. வேர்ல்டு வைடு எல்லா திரையரங்குகளிலும் ஆன்லைன்லேயே கிடைக்குது டீடைல்ஸ். அதனால கண்ணுக்கு தெரியாம அடிச்சு விடுறது, இஷ்டத்துக்கும் போஸ்டர் அடிச்சு விடுறது, அந்த வேலையெல்லாம் வந்து இனி செல்லுபடியாகுது. பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால இந்த படத்துக்கு இதுதான் எக்ஸாக்டான வசூல், உண்மையான வசூல். இதுக்கு மேல என்ன சொன்னாலும் அது எந்த அளவு உருட்டுங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். சில நண்பர்கள், சில ரசிகர்கள் வந்து இணையத்துல அது 40 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டும் வசூல் அப்படின்னு போஸ்டர்லாம் அடிச்சு விட்டுருந்தாங்க. சரி, அவங்க திருப்திக்கு அவங்க அடிச்சுக்கிறாங்க, அதை யாரும் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. பட் அதெல்லாம் அபிஷியல் கிடையாது. இன்னொருத்தர் வந்து போட்டிருந்தார், உண்மையில ரொம்ப காமெடியா வந்து கோட்டு படம் வந்து 129 கோடி அப்படின்னு அவங்க போஸ்டர் அடிச்சுட்டாங்க இல்லையா, அதுக்கு போட்டியை இவங்க போடுறாங்க போஸ்டர். கோட்டு 129 கோடி, Vidaamuyarchi வந்து 159 கோடி, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி டே 1 வசூல் அப்படின்னு போடுறாங்க. இதெல்லாம் வந்து கோடிகளுக்கு வேல்யூ தெரியாம அல்லது 1 லட்சம் ரூபாய் திரட்டுறது எப்படி அப்படின்ற அந்த கஷ்டம் தெரியாம இருக்கிற பசங்க பண்ற வேலை. கோடிகள்ன்றா சாதாரண விஷயம் இல்லை. 60 கோடி 55 கோடிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். நம்ம வந்து போஸ்டர்ல அடிச்சு விட்டு ஆர்கசம் அடைகிறதெல்லாம் வந்து இனி வேலைக்கு ஆகாது. அதை புரிஞ்சுக்கிட்டா உண்மையான நிலவரம் என்னவோ அது தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆயிடுவாங்க. இப்போ இன்னைக்கு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு, இன்னும் 3 நாட்கள் இருக்கு. இந்த 3 நாட்களில் இந்த வசூல் தொடர்ந்தாலே, அதாவது இந்த 55 கோடி இப்போ இன்னைக்கு இன்னும் கம்மியா இருக்கும், நாளைக்கு நாளான்னைக்கு அதிகமா இருக்கும். அதாவது சனிக்கிழமை பொதுவாக அதிகமா இருக்கும், ஞாயிற்றுக்கிழமையும் அதிகமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இங்க இந்தியாவில் மட்டும்தான் வசூல் அதிகமா இருக்கும், வெளிநாடுகளில் ஞாயிற்றுக்கிழமை டல் அடிக்கும். ஸோ இப்போ இந்த 3 நாட்களில் ஆவரேஜா ஒரு நாளைக்கு 50 கோடின்னு வந்தா கூட இந்த படம் முதல் வார முடிவில் 200 கோடியை வந்து வசூலா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து கள நிலவரம். இன்னொரு வீடியோவில் விரிவாக பார்ப்போம்.